பயமறியாத ஒரு ஊடகவியலாளனின் கதையை இன்றைய ஸ்பெஷல் ரிப்போர்ட்டாக இந்த பதிவில் பார்ப்போம். அதற்கு முன்னர் அந்த ஊடகவியலாளன் கடுமையான நெருக்குவாரங்களுக்கு உள்ளான காலப்பகுதியின் விவரண சித்திரத்தை உங்களுக்கு முதலில் சொல்லிவிடுகிறேன். இலங்கையில் ஒரு யுகம் இருந்தது. ராஜபக்ச குடும்பத்தினுடைய பெயரை பொதுவெளியில் உச்சரித்து யாரும் விமர்சனம் என்ற பெயரில் வாயே திறக்க முடியாத யுகம் அது. இலங்கை ஒரு சனநாயக சோசலிச குடியரசு என்று இவராவது சொல்லிக்கொண்டு ஊடக சுதந்திரம் பற்றி வகுப்பெடுக்க தயாரானால் கட்டாயமாக அடைப்புக்குறிக்குள் ராஜபக்ச குடும்பம் மீதான விமர்சனத்தை தவிர என்று சொல்லும் அளவுக்கு அந்த காலம் இருந்தது. 2000ஆம் ஆண்டுக்கு பிறகு பிறந்த நமது ஜென் ஜி ஜெனரேஷன் இப்படியெல்லாம் இருந்திருக்குமா என்று ஆச்சரியப்படும் அளவுக்கான ஒரு காலம்தான் அது. ஆம், நீங்கள் கற்பனையே செய்ய முடியாத பயங்கரங்களின் கோட்டையாக இந்த நாடு ஒரு காலத்தில் இருந்தது. 2022ஆம் ஆண்டு நடந்த மக்கள் புரட்சி எனும் அரகலவிற்கு பிறகு வீதியில் போவோர் வருவோர் எல்லோரும் ராஜபக்ச குடும்பத்தையும் அவர்களோடு தொடர்புடைய முக்கியஸ்தர்களையும் புழுதி வாரி தூற்றுவது போல அன்று நிலைமை இருக்கவில்லை. நான் அன்று என்று சொன்னது 2005 முதல் 2014 வரையான 9 வருட காலப்பகுதி. சிரச தொலைக்காட்சி கூட அன்னார்களின் பெயர்களை உச்சரிக்கும் போது பீப் என்று ஒரு ஒலியை கதறவிடும். இப்படியான இருண்ட யுகத்தில் எண்ணி சொன்னால் 3-4 ஊடகவியலாளர்கள் தான் பயத்தை எல்லாம் ஒதுக்கி கொள்ளைப்புற கதவால் தள்ளிவிட்டு எழுதி கொண்டிருந்தார்கள். அவர்களில் நம்பர் 1 ஸ்தானத்தில் இருந்தவர் தான் Sunday Leader பத்திரிகையின் ஆசிரியராக இருந்த லசந்த விக்ரமதுங்க. லசந்தவின் எழுத்து அப்போதைய இலங்கை அரசாங்கத்தின் தூக்கத்தை மொத்தமாக கெடுத்திருந்தது. லசந்த விக்ரமதுங்கவுக்கு என்ன ஆனது? எல்லோரும் சொல்வது போல அவர் துப்பாக்கியால் சுடப்பட்டுத்தான் இறந்தாரா? அவரது இறப்புக்கு முன்பும் பின்பும் நடந்தவை என்ன? அவரது மரணத்துக்கு நீதியை ஏற்படுத்துவோம் என்று ஆட்சிக்கு வந்த அரசுகள் என்ன செய்தன, என்ன செய்கின்றன? ஒவ்வொன்றாக விரிவாக பார்ப்போம். அதற்கு முதல் 2007ஆம் ஆண்டுக்கு போக வேண்டி இருக்கிறது. 2007ஆம் ஆண்டு யுத்தம் உச்சத்தில் இருந்த காலகட்டத்தில் யுத்தத்துக்கு எதிராக பேசுவது என்பது சமாதான விரும்பியாக எம்மை காட்டிக்கொள்வது என்பது தேச துரோகமாக அப்போதைய அரசால் கருதப்பட்டது. மக்கள் அனைவரும் மந்தைகள் போல அரசு சொல்வதை கேட்டுக்கொண்டு சமாதானத்திற்காகத்தான் யுத்தம் நடக்கிறது, மனித உரிமைகள் எதுவுமே இந்த திருநாட்டில் மீறப்படவில்லை என்று தலையாட்டி கொண்டு வடகொரியாவினுடைய கிம் ஜாங் உன் ஆட்சியில் மக்கள் வாழ்வது போல வாழ நிர்பந்திக்கப்பட்டிருந்தார்கள். ஆனால் லசந்தவின் சண்டே லீடரோ இது பற்றி எதையும் அலட்டிக் கொள்ளாமல் வாரம் ஒரு தடவை ஆரவாரமாக விதவிதமான தலைப்புகளில் யுத்தம் என்ற புனித சேலைக்குள் சுற்றப்பட்டிருந்த அழுக்கு ஊழல்களையும் மனித உரிமை மீறல்களையும் வெளிப்படுத்திக் கொண்டே இருந்தது. இவற்றின் உச்சம்தான் அன்றைய பாதுகாப்பு செயலாளராக இருந்த Gotabaya Rajapaksa வின் நேரடி தலையீட்டில் நடந்ததாக Sunday Leader எழுதிய மிக் விமான ஊழல் மோசடி. மிக் விமான ஊழல் பற்றி Sunday Leader அதன் முதல் கட்டுரையை எழுதியது 2007ஆம் ஆண்டு ஜூலை 15ஆம் தேதி. இரண்டாவது கட்டுரையை ஜூலை 29ஆம் தேதியும், மூன்றாவது கட்டுரையை ஆகஸ்ட் 5ஆம் தேதியும், நான்காவது கட்டுரையை செப்டம்பர் 2ஆம் தேதியும் எழுதிய போது அவை ஏற்படுத்திய அதிர்வலைகளை விவரிக்கவே முடியாது. என்ன ஒரு தைரியம் என்று மட்டும் சொல்லலாம். அந்த அளவுக்கு அவை கச்சிதமாக இருந்தன. சண்டேஸ் டைம்ஸின் இக்பால் அத்தாஸ் ஆரம்பித்து வைத்து அவரால் தொடர முடியாமல் போக லசந்த விக்ரமதுங்க தன் பாட்டுக்கு தொடர்ந்தார். சும்மா யோசித்து பாருங்கள், ஐக்கிய தேசிய கட்சியோ இதர மாற்று கருத்தாளர்களோ கோட்டாபயவின் பெயரை சொல்லி விமர்சிக்கும் எதுவுமே சிரச தொலைக்காட்சியில் வராத காலம். சிரச என்று இங்கே திரும்ப திரும்ப சொல்ல காரணம், அப்போது அரச ஊடகங்கள் ராட்சத பலத்துடன் இருந்தன. சிரசவும் சொர்ணவாகினியும் TNL தெரணவுமே தனியார் தொலைக்காட்சிகளாக இருந்தன. தீண்டாமை என்ற பெயரில் ஒரு சமூகத்தை ஒதுக்குவது போல சிரசவுக்கு அரச விரோத ஆடை அணிவித்து ஒதுக்கப்பட்டிருந்தது. அப்படிப்பட்ட சிரச கூட அன்றைய ஆட்சியாளர்கள் விடயத்தில் எதை ஒளிபரப்ப வேண்டும், எதை ஒளிபரப்ப கூடாது என்று மிக கவனமாக இருந்தது. இந்த லட்சணத்தில் தான் லசந்த விக்ரமதுங்க தன்னுடைய இஷ்டப்படி விளாசி தள்ளி கொண்டிருந்தார். மிக் விமான ஊழல் தொடர்பான 4 கட்டுரைகள் ஏற்கனவே வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருந்த அன்றைய சூழலில் லசந்த மேலும் அவை பற்றி எழுதாமல் முடக்க 2008ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 22ஆம் தேதி 1000 மில்லியன் ரூபாய் நட்டஈடு கேட்டு கல்கிச நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தார். ஆனால் தன் முயற்சியில் சற்றும் மனம் தளராத விக்ரமாதித்த மன்னன் போல லசந்த விக்ரமதுங்க ஐந்தாவது கட்டுரையை 2008ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் 9ஆம் தேதி வெளியிட்டார். கடுப்பான Gotabaya Rajapaksa 2008ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 5ஆம் தேதி கல்கிச நீதிமன்றத்தில் மேலும் இது பற்றி எழுதாமல் இருக்க இடைக்கால தடை உத்தரவை வாங்கினார். சரியாக ஒரு மாதம் கழிந்த நிலையில் 2009ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 6ஆம் தேதி சிரச டிவி அலுவலகம் இனம் தெரியாதோரால் தாக்குதலுக்குள்ளாகி எரிந்து போனது. அப்போது அங்கே ஆஜரான லசந்த விக்ரமதுங்க அரசை மிக காட்டமாக விமர்சித்திருந்தார். இந்த தாக்குதலுக்கு 2 நாட்களின் பின்னர் ஜனவரி 8ஆம் தேதி லசந்தவின் விதி நடு வீதியில் தீர்மானிக்கப்பட்டது. ஆம், அது இலங்கைக்கு ஒரு கரிநாள். 2009ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 8ஆம் தேதி லசந்த விக்ரமதுங்கவின் வீட்டுக்கு அருகே இருக்கும் ஒரு பெட்டி கடையில் ஒரு பைக் நின்று கொண்டிருந்ததாம். ஒருவர் ஹெல்மெட்டை கழற்றிவிட்டு சிகரெட் குடித்துக் கொண்டிருக்க மற்றவர் பைக்கில் போய் தாவி ஏறிக்கொண்டாராம். அப்போது லசந்த விக்ரமதுங்கவின் கார் அந்த வழியாக போய்க் கொண்டிருந்ததை கண்ட சிகரெட் ஆசாமி அதோ வருகிறார் என்றவாறு பைக்கில் ஏறிக்கொள்கிறார். இவர்களுடைய செயல்கள் அந்த கடையில் இருந்தவர்களுக்கும் சுற்றி இருந்தவர்களுக்கும் சந்தேகத்தை எழுப்புகிறது. இந்த கடைக்கு லசந்தவின் வாகன சாரதி அடிக்கடி வருவதால் நன்கு பரிச்சயமாக இருந்தார். உடனே அங்கே இருந்தவர்கள் லசந்தவின் சாரதியை தொடர்பு கொள்ள முயற்சி செய்கிறார்கள். ஆனால் அவருடைய மொபைல் போன் ஆஃப் செய்யப்பட்ட நிலையில் அப்போது லசந்தவின் காரில் இருந்தது.
இதேவேளை லசந்த விக்ரமதுங்கவும் தன்னை ஒரு பைக் பின்தொடர்வதை அவதானிக்கிறார். இதெல்லாம் நடக்கும்போது லசந்த விக்ரமதுங்கவின் கார் சாரதி அந்த பெட்டி கடைக்கு வந்தார். அவரிடம் உடனே செய்தி சொல்லப்படுகிறது. அவர் அலறி அடித்துக் கொண்டு ஓடி போய் செய்தியை Sunday Leader அலுவலகத்துக்கு எத்தி வைக்கிறார். லசந்தவுக்கு விடயத்தை சொல்லுகிறார். காரில் தன்னுடைய மனைவியுடன் சில இடங்களுக்கு சென்றுவிட்டு கடைசியாக ஒரு சட்டத்தரணியையும் சந்தித்துவிட்டு Sunday Leader அலுவலகத்துக்கு தனியே செல்ல தயாராகிறார். அப்போது காலை 10:21. ஐக்கிய தேசிய கட்சியின் மலிக் சமரவிக்ரம லசந்தவுக்கு அழைப்பு எடுக்கிறார். அவரிடம் தனக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய நிலைமையை எடுத்துச் சொல்லுகிறார். கரு ஜெயசூரியவுக்கும் நிலைமையின் விபரீதம் புரிய வைக்கப்படுகிறது. அத்திட்டிய வீதியில் ஒரு மஞ்சள் கடவையை தாண்டி கார் முன்னோக்கி சென்றபோது காரின் குறுக்கே இரண்டு பைக்குகள் வந்து தடையை ஏற்படுத்தின. லசந்த மீது கொடூர தாக்குதல் நடைபெறுகிறது. ஒரு கூர்மையான ஆயுதத்தால் லசந்த தாக்கப்பட்டார் என்றும் எந்தவித வெடிச்சத்தமும் வரவில்லை என்றும் சிலர் இந்த சம்பவத்தை விவரித்திருந்தார்கள். குற்றுயிரும் கொலையுயிருமாக இருந்த லசந்தவை அள்ளிக்கொண்டு கலுபோவில வைத்தியசாலைக்கு கொண்டு சென்றார்கள். புரொஃபசர் மொஹாந்தி சில்வா தலைமையிலான மருத்துவ குழுமம் சிகிச்சை அளிக்க தொடங்கியது. ஆனால் சிகிச்சை எதுவும் பலனின்றி இறந்து போனார் லசந்த. 2009ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 12ஆம் தேதி லசந்தவின் போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் நீதிமன்றத்துக்கு அனுப்பப்பட்டது. அவற்றில் எந்த இடத்திலும் இலங்கையில் பெரும்பாலானோர் நம்பிக்கொண்டிருப்பது போல லசந்த துப்பாக்கியால் சுடப்பட்டார் என்று சொல்லப்படவில்லை. அரச பகுப்பாய்வாளர் திணைக்களத்தின் அறிக்கையும் அதையே சொல்லியது. ஆனால் நீதிமன்ற மருத்துவ அதிகாரியின் அறிக்கையில் லசந்த துப்பாக்கியால் சுடப்பட்டதாக இருந்தது. உண்மையில் சிரச தொலைக்காட்சியில் லசந்த இறந்த தினம் அன்று அவர் சுடப்பட்டதாக சொல்லப்பட்டிருந்தது. ஆனால் போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் மற்றும் அரச பகுப்பாய்வாளர் திணைக்களத்தினுடைய அறிக்கைகளுக்கு பிறகும் நீதிமன்ற மருத்துவ அறிக்கையில் அதையே சொல்லப்பட்டதற்கான காரணம்தான் தெரியவில்லை. எப்படியோ அது ஒரு கொடூர மரணம். இந்த மரணம் இலங்கை ஆட்சியாளர்களின் கொடூரத்தை ஒரு நொடியில் உலகத்துக்கு புடம் போட்டு காட்டியது. சரி, லசந்தவின் மரண விசாரணைகளுக்கு என்ன ஆனது? இந்த விசாரணைகளை மேற்கொண்டு வந்த போலீஸ் பரிசோதகர் சுகத் பாலவுக்கு லசந்தவின் 160 பக்கங்கள் கொண்ட ஒரு நோட் புக் கிடைத்தது. இதில் 126 பக்கங்களிலும் மிக் விமான ஊழல் தொடர்பான விவரங்கள் இருந்தன. நோட்புக்கினுடைய பின்னட்டையில் 2 மோட்டார் சைக்கிள் இலக்கங்கள் எழுதப்பட்டிருந்தன. அவற்றை தேடி போனார் போலீஸ் பரிசோதகர் சுகத் பால. ஒரு இலக்க தகடுக்குரிய மோட்டார் சைக்கிளின் உரிமையாளர் பொர்லஸ் கமோவிலும் மற்றவர் ஜாயலையிலும் இருப்பதாக கண்டுபிடித்த சுகத் பால அவர்களை நெருங்கும் போதுதான் அந்த சம்பவம் நடந்தது. அவசரமாக கொழும்பு தெற்கு போலீஸ் தலைமையகத்துக்கு வருமாறு சுகத் பாலவுக்கு அழைப்பு வருகிறது. கொழும்பு தெற்குக்கு பொறுப்பான டிஐஜி பிரசன்ன நாணயக்கார மிக கடுமையாக சுகத் பாலவை கடிந்து கொண்டதாகவும், உனக்கு பிள்ளைகள் இருக்கிறார்கள், நீயும் லசந்த போல செத்து போக பார்க்கிறாயா, நோட்புக்கை பாதுகாப்பு செயலாளர் பார்க்க வேண்டும் என்கிறார், அதை கொடு என்று கேட்டதாகவும் லசந்தவின் நோட்புக்கை ஒப்படைத்து விட்டு செல்லுமாறு கேட்டுக்கொண்டதாகவும் பின்னாளில் விசாரணைகளில் தெரிய வந்தன.
சுகத்பால மிக சமயோசிதமாக நோட்புக்கின் முக்கிய பக்கங்களை, குறிப்பாக அந்த பைக் நம்பர் எழுதப்பட்ட பக்கத்தையும் போட்டோ காப்பி எடுத்துக்கொண்டு அசல் நோட்புக்கை ஒப்படைத்து விட்டு சென்று விட்டார். இந்த கொலையின் விசாரணைகளின் போக்கை பார்த்தால் இது ஒரு சாம்பார் மாதிரி இருப்பதை அவதானிக்கலாம். முதலில் கல்கிச போலீஸ் நிலையம் விசாரணைகளை மேற்கொண்டது. பிறகு மிரிஹான போலீசும் இதனோடு இணைந்து கொண்டது. பின்னர் நீதிமன்ற உத்தரவின் பெயரில் CIDக்கு மாற்றப்பட்டது. அவர்கள் இந்த கொலையோடு சம்பந்தப்பட்ட 5 தொலைபேசி இலக்கங்களை கண்டுபிடித்த போது விசாரணைகள் பயங்கரவாத தடுப்பு பிரிவுக்கு மாற்றப்பட்டன. இந்த 5 தொலைபேசி இலக்கங்களுக்கு உரிய சிம் கார்டுகள் 2008ஆம் ஆண்டு ஆல்கொட் மாவட்டத்தில் உள்ள ஒரு வணிக நிறுவனத்தில் ஜேசுதாசன் என்பவரது தேசிய அடையாள அட்டையை கொடுத்து பெற்றுக் கொண்டிருப்பதாக விசாரணைகளில் கண்டறியப்பட்டது. ஜேசுதாசன் 2010ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 26ஆம் தேதி கைதானார். அப்போது அவர் தனக்கு இது சம்பந்தமாக எதுவும் தெரியாது என்றும், தனக்கு ஒரு இராணுவ நண்பர் இருப்பதாகவும், அவரோடு இரவு குடித்துவிட்டு மறுநாள் வந்ததிலிருந்து தன்னுடைய ஐடி கார்டை காணவில்லை என்றும் வாக்குமூலம் வழங்கினார் ஜேசுதாசன். ஜேசுதாசனின் வாக்குமூலப்படி மருதானையில் அப்போது இயங்கிய ட்ரிபோலி ராணுவ முகாமில் வேலை செய்த ராணுவ புலனாய்வு அதிகாரி ஒருவர் கைதானார். ஆனால் அவர் பின்னர் விடுதலை செய்யப்பட்டார். மைத்ரி ரணில் நல்லாட்சியின் போது தன்னை கைது செய்ததற்கு எதிராக அடிப்படை மனித உரிமை மீறல் மனு எல்லாம் தாக்கல் செய்து அதிலும் வென்றார். ஆனால் ஜேசுதாசனோ தடுப்பு காவலில் இருந்தபோது பரிதாபகரமாக மர்மமாய் இறந்து போனார். இதேவேளை 2010 ஜனவரியில் நடந்த ஜனாதிபதி தேர்தலில் சரத் பொன்சேகா பொது வேட்பாளராகி மஹிந்த ராஜபக்சவுக்கு சவாலாக மாறிய போது லசந்தவின் கொலைக்கு பொன்சேகா தான் காரணம் என்று ஒரு கருத்தை உருவாக்க முயற்சி செய்யப்பட்டது. பொன்சேகாவுக்கு நெருக்கமான 17 ராணுவ வீரர்கள் கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் கூட ஆஜர் செய்யாமல் பின்னர் விடுவிக்கப்பட்டார்கள். 2009 மற்றும் 2010ஆம் ஆண்டுகளில் BBCக்கு பேட்டி அளித்த Gotabaya Rajapaksa, Who is Lasantha? யார் இவர்? அவர் ஒரு தனி மனிதர் மட்டுமே. கொலைகள் தாராளமாக உலகம் பூராகவும் நடக்கின்றன. ஏன் லசந்த பற்றி இப்படி அலட்டிக் கொள்கிறீர்கள்? நீங்கள் ஒரு தனி மனிதருக்காக கவலைப்படுகிறீர்கள். லசந்த முன்னாள் ஜனாதிபதிகள், பிரதமர்கள் என்று எல்லோரையும் விமர்சித்தார். எனக்கு எதிராகவும் எழுதினார். நான் நீதிமன்றம் போனேன், நீங்கள் ஊடக சுதந்திரம் பற்றி பேசுகிறீர்கள். அவர் பாதுகாப்பு செயலாளருக்கு எதிராக கண்டதெல்லாம் எழுதிவிட்டு கார் ஓட்டி கொண்டு செல்கிறார் என்றெல்லாம் மிக அலட்சியமாக பேட்டி கொடுத்திருந்தார் Gotabaya Rajapaksa. கோட்டாபயவின் பிரசித்தி பெற்ற வசனமான Who is Lasantha என்ற பெயரில் புலம்பெயர்ந்து வாழும் புலனாய்வு ஊடகவியலாளர் சனத் பாலசூரிய எழுதிய நூல் அண்மையில் கொழும்பில் வெளியிடப்பட்டது. இதன் போது பேசிய சிரேஷ்ட ஊடகவியலாளர் லசந்த ருஹுனுகே, லசந்த விக்ரமதுங்கவின் கொலையோடு சம்பந்தப்பட்ட 4 சாட்சிகளை கொண்டிருக்கிறார்கள். ராணுவம் என்பது ஒழுங்கமைக்கப்பட்டு கட்டமைக்கப்பட்ட நிறுவனம். அவர்களுக்கும் லசந்தவுக்கும் எந்தவித தனிப்பட்ட தகராறும் கிடையாது. ஆனால் அவர்கள் கண்ட்ராக்ட் கொலையாளிகளாக பயன்படுத்தப்பட்டிருக்கிறார்கள். லசந்தவுக்கு நீதியை பெற்றுக் கொடுப்பேன் என்ற ஜனாதிபதி தான் இன்று பதவியில் இருக்கிறார் என்றார்.
லசந்தவை விற்று கடந்த நல்லாட்சி கோஷி மட்டுமல்ல, இன்றைய அரசும் பதவிக்கு வந்திருக்கிறது. தன் தந்தையை விற்று பதவியில் அமர்ந்ததாக அமெரிக்காவில் இருக்கும் லசந்தவின் மகள் Ahimsa Wickrematunge மிக காட்டமாய் ரணிலை விமர்சித்திருந்தார். இதே லசந்தவின் கொலையோடு சம்பந்தப்பட்ட சிலரை தான் விடுவிக்குமாறு சட்டமா அதிபர் திணைக்களம் கடந்த வருடம் கோரியிருந்தது. பின்னர் மக்கள் எதிர்ப்பு காரணமாக அவை அமிழ்ந்து விட்டன. ஜனாதிபதி அனுர என்ன செய்ய போகிறார்? அழிக்கப்பட்ட தடயங்களை எல்லாம் எப்படி மீட்கப் போகிறார்? லசந்தவின் ஆத்மாவுக்கு எப்படி நியாயத்தை பெற்றுக் கொடுக்க போகிறார்? இந்த பதிவின் நிறைவில் நாம் ஏற்கனவே கடந்த ஒரு பதிவில் இதே போன்ற ஒரு கொலை சம்பவம் அதிகம் பரபரப்பையும் சர்ச்சையும் ஏற்படுத்திய ஒன்று வசீம் தாஜுதீன் விவகாரம். இது தொடர்பாக அண்மைய அப்டேட்டுகளுடன் ஒரு விரிவான பதிவை ஏற்றிருக்கிறோம். அதற்கான லிங்கை இந்த பதிவின் நிறைவில் தருகிறேன், அதையும் பார்க்கலாம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம்.